Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். கதிரோட நிலைமையெல்லாம் பார்த்து கோமதி ஒரு பக்கம் அழுதாலும் இன்னொரு பக்கம் இந்த கதிர் எனக்காக வேலை செய்யணும்னு போய் இப்படி ஒரு பிரச்சனையில் வசமாக மாட்டிக்கிட்டு நல்லா அவங்க வெளுத்து வாங்கினதால கதிரை என்னால் பார்க்கவே முடியல. பாவம் கதிர் எவ்வளோ வலிச்சிருக்கும். கதிர் எதுவுமே சொல்லாமல் எல்லாத்தையும் எனக்காக தானே தாங்கிட்டு இருந்தான்னு சொல்லி கதிரை நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க ராஜி. உடனே கதிரும் இங்கே ரெஸ்ட் எடுக்கிறாரு. இதை பார்த்துட்டு தாங்க முடியாத கோமதி ரூமில் போயிட்டு பாண்டியன் கிட்ட சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. அப்போ தான் இங்கே பாண்டியன் நினைக்கிறாரு, என் பையன் கதிர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், செய்யாத தப்புக்கு அவனை கூப்பிட்டுட்டு போனது மட்டும் இல்லாமல் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்கி என் பையன் ஆனாலும் அந்த பொண்ணை என் பசங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வந்து உண்மை என்னன்னு நிரூபிச்சிட்டாங்க. என் பையனோட அருமை இத்தனை நாள் எனக்கு புரியாமல் இருந்தது. கதிர் அந்த பொண்ணுக்கு உதவி செய்ய போய் தான் அவனுக்கு இப்படி நடந்திருக்கு. கதிரோட நல்ல மனசுக்கு அவனுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி கதிரை பற்றி யோசிச்சுக்கிட்டே கதிர் எங்கே தூங்குறாருன்னு பார்க்க போகிறாங்க. கதிர் அசந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது அங்கே போன இங்கே பாண்டியனும் கதிரை பார்த்து கண் கலங்கி போயிருக்காரு. என் பையன் கதிர் எந்த தப்புமே செய்யலை, ஆனால் என் குடும்பத்துக்கு ஏதாவது ஆகணும்னுட்டு கோமதியோட அண்ணன்க நினைக்கிறாங்க. நான் அவமானப்பட்டு நிற்கணும்னு அந்த குடும்பமே பார்த்துட்ருக்காங்க. ஆனால் என் பையன் கதிர் எல்லாத்துக்கும் உதவி செஞ்சுட்டு தான் இருக்கான். உதவி செய்யணும், எல்லாரும் நல்லா தான் இருக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் இவனுக்கு மட்டும் ஏன் இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதுன்னு தெரியலையே. என் பையன் கதிர் ரொம்ப பாவம்னு சொல்லி பாசத்தில் கதிரை நினச்சி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். கோமதி ரொம்ப கோவமாக இங்கே சக்திவேல் கிட்ட பேசுனதையே நினச்சி பார்த்துட்டு இருக்காரு சக்திவேல். இங்கே சக்திவேல் இப்படி உட்காந்து எதையோ யோசிக்கிறத பார்த்துட்டு அங்கே வந்த குமார், அப்பா என்னப்பா நீங்கள் மில்லுக்கு கிளம்பாம எதை பற்றி இப்படி யோசிக்கிறீங்கன்னு கேட்க உடனே சக்திவேல் சொல்கிறாரு, குமார் நாம் இத்தனை நாள் தெளிவே இல்லாமல் இருந்துட்டோம். ஆனால் அந்த கோமதி பேசின பேச்சில் என்ன ரொம்பவே தெளிவாயிட்டேன்னு சொல்ல, அந்த கோமதி என்னப்பா பேசுனாங்க அப்படின்னு கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, என் மேலே உள்ள கோவத்தில் அவள் சொன்னா இந்த மாதிரி எல்லா சொத்தும் எனக்கும் வந்து சேரணும், என் அப்பாவோட சொத்தை கேட்கறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ ஓவராக பேசுனேன்னா, நீ தேவையில்லாமல் எங்ககிட்ட பிரச்சனைக்கு வந்தால் எனக்கும் இங்கே ராஜிக்கும் வர வேண்டிய சொத்தை நாங்கள் கேட்போம், நீ தந்து தான் ஆகணும் அப்படின்னு சொத்து மேலே உள்ள ஆசையில் கோமதி பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கோமதிக்கும் ராஜிக்கும் இந்த வீட்டில் இருக்க சொத்து நகை பணம்னு எதுவுமே போகக்கூடாதுன்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஆனால் கோமதி ரொம்ப தெளிவாக இன்னைக்கு பேசிட்டா. அவளுக்கு வர வேண்டிய சொத்து வரணும்னு அந்த பாண்டியன் சொல்லி கோமதி என்கிட்ட எப்படியெல்லாம் கேட்டா தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா சொல்கிறீங்க, கோமதியத்தை இத்தனை நாள் இப்படி பேசுனதே இல்லையே, சொத்தை பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்க, அதெல்லாம் கேட்டு வரமாட்டாங்கன்னு பார்த்தா என்னப்பா இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்க, நாம தான் அப்படி நினச்சிட்ருக்கோம். ஆனால் ராஜிக்கும் கோமதிக்கும் இந்த சொத்துல பங்கு இருக்குன்றதை நம்ம என்றைக்கும் மறந்துடக்கூடாது. அது அவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இந்த சொத்தாக இருக்கட்டும் பணம் நகைன்னு எல்லாரும் ஓம் எல்லாமே உன் பேருக்கு வரணும், உனக்கு மட்டும்தான் வரணும்னா நான் சொன்னதை நீ கேளு. எப்படி உன் தங்கச்சி ராஜி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு அந்த கதிரை கல்யாணம் பண்ணி இப்போ வரைக்கும் அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி முன்னாடி வந்து நின்று நம்மளை எதிர்த்து பேசி அவமானப்படுத்துகிறாளோ அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்குற மாதிரி நீ அந்த அரசியை கல்யாணம் பண்ணணும். அரசிக்கிட்ட ஆசையாக பேசு, அவ மனசை மாற்று, நீ தான் எல்லாமே அப்படின்னு அரசி முடிவெடுத்து உன் கூட வந்து அவ கல்யாணம் பண்ணிக்கணும். அரசியால் பாண்டியன் குடும்பமே தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கணும். அரசி நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு நான் யாருன்னே காட்ட போகிறேன். நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக சக்திவேல் குமாருக்கு புரிய வைக்கிறாரு. இதை கேட்ட குமாரும், அப்பா நீங்கள் சொன்னதுலேருந்தே எப்படியாவது இந்த அரசியோட மனசை மாற்றி அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன், அதுக்கு எல்லா முயற்சியும் செய்கிறேன். ஆனால் இடையில இந்த ராஜி வந்து எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்றா. பெரியப்பா கிட்ட வேற என்னை பற்றி வசமாக மாட்டி விட போயிட்டு பெரியப்பாவும் என்னை நல்லா திட்டி வெளுத்து வாங்கிட்டாங்கல்லப்பா, நான் இதுக்கு மேலே என்னப்பா செய்யறது, அந்த அரசியோட மனசை எப்படிப்பா நான் மாத்துறது அப்படின்ற மாதிரி குமார் கேட்க, இதெல்லாமா என்கிட்ட கேட்கறது குமாரு, உன் வயசுல இருக்க எல்லா பசங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, சீக்கிரமாவே அரசி மனசை மாற்றி நீ தான் எல்லா ஏற்பாடையும் செஞ்சு கல்யாணம் முடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீ மட்டும் அரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அரசியை அந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்துட்ட நமக்கு எப்பயுமே பிரச்சனையாக இருக்கிற அந்த பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் நம்ம முன்னாடி எதுவுமே எதிர்த்து பேச முடியாமல் அவமானப்பட்டு நிற்பாங்க. இப்போ அந்த ராஜி அந்த பாண்டியன் குடும்பத்துக்கும் கதிருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாள், அந்த ராஜியவும் நம்ம அவமானப்படுத்தணும்னா இது எல்லாமே நான் நினைக்கிறபடி நடந்து தான் ஆகணும். உன் பெரியப்பாவை பற்றிலாம் யோசிக்காத, அவர் இப்போ வரைக்கும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு பொண்ணெல்லாம் பார்க்குறேன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் இப்போ வரைக்கும் அவர் பொண்ணை பற்றியும் அந்த கதிரை பற்றி யோசிக்கிறாரே தவிர்த்து உன் வாழ்க்கையை பற்றி உன் பெரியப்பா பெரியம்மான்னு இந்த வீட்டில் இருக்க யாரும் யோசிக்கிறது இல்லை. அந்த ராஜி என்னைக்கு இந்த வீடை இந்த குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போனாலோ அவள் பேரை சொல்லி வர வரன்னு கூட வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எந்த பொண்ணும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. அரசியை விட்டால் வேற வழி இல்லை, அரசி தான் உனக்கு மனைவியாக வரணும். அப்போ தான் நான் நினச்ச மாதிரி இந்த சொத்தும் உனக்கு வந்து சேரும், அந்த பாண்டியன் குடும்பமும் அவமானப்பட்டு நிற்பாங்க. அதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை முதல்ல செஞ்சு நம்ம திட்டத்தை நீ தான் எல்லாமே செயல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சக்திவேல் சொல்ல உடனே குமார், அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, நீங்கள் நினச்ச மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு குமார். கதிர் எப்பயும் போல காலேஜுக்கு கிளம்புறத பார்த்தா ராஜி கேட்குறாங்க, நீ ரெஸ்ட் எடுக்கலாம்ல, நீ எதுக்கு இப்போத்தைக்கு காலேஜ் போகிற, உனக்கே முடியலன்னு சொல்லிட்டு இருந்தல அப்படின்னு கேட்க, எத்தனை நாள் தான் காலேஜுக்கு போகாமல் இப்படியே இருக்க முடியும் ராஜி, படிக்கவும் செய்யணும், பார்ட் டைம் வேலைக்கும் போகணும். அது மட்டும் இல்லாமல் என்னென்னு என்ன பிரச்சனை வந்தாலும் வேலைக்கு போனால் தானே உனக்கு இந்த காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கட்ட முடியும், நமக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்ல உடனே ராஜி சொல்கிறாங்க, நானும் டியூஷன் எடுக்கிறேன், நீ எதுக்காக வேலைக்கு போகணும், நீ எனக்காக வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறதெல்லாம் சரிதான், ஆனால் இந்த பிரச்சனையில் நீ எவ்வளோ மனசு வேதனையில் இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எந்த தப்பும் செய்யாமல் அவமானப்பட்டு நின்றுருக்க, இப்போதைக்கு நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். மாமாவும் அத்தையும் அதுக்காக தான் ஆசைப்படுறாங்க. அத்தை வேற உன்னை கல்யாணம் பண்ணிக்க போய் தான் கதிர் வேலைக்கு போய் அவனுக்கு இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதுன்னு என்னையும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. வேண்டாம் கதிர், நீ இனி வேலைக்கும் போக வேண்டாம், இந்த மாதிரி உனக்கு பிரச்சனையும் வர வேண்டாம்.
எனக்கு தேவையானதை நானே சம்பாதிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீ எனக்கு இத்தனை நாள் உதவி செஞ்சதே பெருசு தான். என்னை பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் எனக்காக உதவி செய்யணும், யார்கிட்டையும் பணத்துக்காக நான் கேட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக இவ்வளோ பெரிய உதவியை செஞ்சு எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்க, அதுவே எனக்கு போதும் கதிரு. நீ இப்படி அவமானப்பட்டு நிற்கிறதெல்லாம் பார்த்து என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி கதிரை நினச்சி கண் கலங்கி பேசிகிட்டு இருக்காங்க ராஜி. உடனே கதிரும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் நீ கூட தான் என்னை பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இப்போ என் கூட வாழ்கிறதே நல்லா இருக்குன்னு சொல்கிறல்ல, மனசெல்லாம் மாற்றிக்கிட்டல்ல, அதுவே எனக்கு போதும். நான் எப்பயும் போல் காலேஜுக்கு போயிட்டு பார்ட் டைம் வேலைக்கும் போகிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏதோ தெரியாமல் இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, மறுபடியும் இப்படி நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் ராஜியும் ஒன்றாவே காலேஜுக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்த பாண்டியனும் என்ன கதிர் ரெஸ்ட் எடுக்காமல் நீ காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்கேன்னு சொல்ல, அப்பா இப்போ எனக்கு பரவாயில்லப்பா நான் கிளம்புறேன் காலேஜுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு கிளம்புறாங்க. கதிரும் ராஜியும் காலேஜுக்கு சந்தோஷமாக பேசிக்கிட்டே போகிறாங்க. அந்த சமயம் எதிர வராரு இங்கே குமார். குமார் வந்த உடனே இங்கே கதிரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, என்ன இந்த தடவை நீ தப்பிச்சுக்கிட்டேன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக காலேஜுக்கெலாம் கிளம்பிட்ட போல, என்னைக்கா இருந்தாலும் வசமாக மாட்டுவ, நீ வெளியில் வர முடியாத அளவு பெரிய பிரச்சனையை நானே உனக்கு தரதான் போகிறேன் கதிர் அப்படின்னு சொல்லும்போது உடனே கதிர், வாராஜி இவங்கிட்டலாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் ராஜி ரொம்ப கோவமாக இங்கே குமாரை பார்த்து சொல்கிறாங்க, நீ என் என்னுடைய அண்ணனாச்சேன்னு இங்கே கதிர் ரொம்ப பொறுமையாக இருக்கலாம், ஆனால் நான் பொறுமையாக இருக்க மாட்டேன், அதை புரிஞ்சுக்கோ. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை பெருசாக்கி அவமானப்படுத்தணும்னே நினச்சிட்டு இருக்கியே, நீ எல்லாம் எனக்கு அண்ணனாக இருக்க பாரு, என்ன சொல்லணும், உனக்கு இனியெல்லாம் அண்ணன்ற மதிப்பு மரியாதையை நான் கொடுக்க மாட்டேன், உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு. கதிரை பற்றி பேச உனக்கு முதல்ல எந்த தகுதியும் இல்லை, கதிரோட நல்ல மனசு உனக்கு இல்லவே இல்லை. நான் தப்பே பண்ணியிருந்தாலும் தங்கச்சின்ற உண்மையான பாசம் இருந்திருந்தா வீட்டில் உள்ளவங்க பேசலைனாலும் நீ என்னை மன்னிச்சு ஆசையாக பாசமாக வந்து பேசியிருப்ப. ஆனால் நான் நல்லா இருக்கிறதே உனக்கு பிடிக்கல, உனக்கு பணம் நகை சொத்து மேலே தானே ஆசை, அப்புறம் எப்படி என்ன நீ தங்கச்சியாக ஏற்றுப்ப? நீ எங்களை பற்றி பேசாத, நான் கதிர் கூட சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன், எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்ததை பற்றி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கலையேன்னு முதல்ல நீ திருந்தி நல்லபடியாக உன் வாழ்க்கையை அமைச்சிக்க. அதை விட்டுட்டு போகும்போதும் வரும்போதும் நான் தான் குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போனேன், என்னால் தான் உனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி அப்பப்போ இந்த மாதிரி பேசிட்டு இங்கே கதிரை வேற ஏதாவது அவமானப்படுத்திட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீ என்னை தங்கச்சியாக நினைக்கல, நானும் அப்புறம் உன்னை அண்ணனா நினைக்க மாட்டேன், இதுக்கு மேலே எதுவும் பேசாத அப்படின்னு சொல்ல உடனே குமார், ஆமாம் உன்னால தான் எனக்கு கல்யாணம் நடக்கலை, நீ மட்டும் பெரியப்பா பேச்சை கேட்டு நாங்கள் ஏற்பாடு செஞ்ச கல்யாணத்தை செஞ்சுட்டு இருந்திருந்தா நான் எனக்கும் இப்போ கல்யாணம் ஆயிருக்கும், நீ ஆசைப்பட்ட கல்யாணத்தை பண்ணிக்க எங்களை அவமானப்படுத்திட்டு இப்போ எனக்கும் ஒரு நல்லதே நடக்காத மாதிரி செஞ்சுட்டல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்ல உடனே ராஜி ரொம்ப கோவமா, உன்னால் என்ன செய்ய முடியும், நீ செஞ்சதுக்கு ஒன் உன் மேலே நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். உன்னால் நாங்கள் என்னைக்கு அவமானப்பட்டு நிற்க மாட்டோம். இனி கதிரை பற்றி பேசின அவ்வளவுதான் அப்படின்னு நீ எனக்கு அண்ணனே இல்லை, கிளம்பி போ முதல்ல இங்கேருந்து, இல்லைன்னா பலார் பலார்னு வச்சிருவேன் அப்படின்னு சொல்ல குமார் இதுக்கு மேலேயும் ராஜி நம்மளை பலார்னு ஒன்று வச்சா எல்லாரும் முன்னாடி நம்ம அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னுட்டு ராஜியை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து குமார் கிளம்பிடுறாரு. ராஜி இப்படி பேசுனதெல்லாம் கேட்டுட்டு கதிர் கேட்குறாரு, என்ன ராஜி இவ்வளோ கோவமாக பேசுகிற, என்னதான் இருந்தாலும் குமார் உன் அண்ணன் தானே அப்படின்னு கேட்க, குமார் என் அண்ணன் தான், அதுக்காக குமார் உங்களை பற்றி ஏதாவது பேசினா நான் சும்மா இருக்க முடியுமா கதிர்? நீ எனக்காக ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்க, அதனால் எனக்கு நீ தான் முக்கியம். எனக்கு என் அண்ணன் குமாரும் முக்கியம் இல்லை, என் அப்பா சித்தப்பான்னு எனக்கு யாருமே வேண்டாம். நீ மட்டும் என் கூட எப்பயும் சந்தோஷமாக இருந்தால் போதும். நான் சந்தோஷமாக இருக்கணும். நான் யார்கிட்டையும் பணத்துக்காகவும் எந்த ஒரு பொருளுக்காகவும் நிற்கக்கூடாதுன்னு என் மேலே அக்கறையாக இருக்கிற நீ மட்டும் என் கூடவே இருந்தால் போதும் அப்படின்னு இங்கே ராஜி சொல்லும்போது கதிர் யோசிக்கிறாரு, இத்தனை நாள் ராஜி என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கான்றதை புரியாமையே இருந்திருக்கேன். என்னதான் ராஜியை பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இப்போ ராஜி என்கிட்ட பாசமாக நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இந்த வாழ்க்கை கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் தோணுது அப்படின்னு ராஜியை பார்த்துக்கிட்டே ரொம்ப சந்தோஷப்படுறாரு கதிர். நம்ம Mother's Love lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு பக்கம் இங்கே அரசியும் காலேஜ் போகிறதுக்காக நின்றுட்டுருக்காங்க. அந்த சமயம் அங்கே போன குமார் அரசிக்கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. ஆனால் அரசி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் நின்று பேசிகிட்டு இருக்க குமார் பக்கத்தில் போயிட்டு அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, அரசி உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்ல, என்கிட்ட பேச என்ன இருக்குது, எங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஆகாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக என்கிட்ட பேசணும்னு முயற்சி செய்கிறீங்க? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போங்க, நான் காலேஜுக்கு போகணும், நீங்கள் கூப்பிட்டாலாம் என்னால் வர முடியாது அப்படின்னு அரசி குமார்கிட்ட ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. உடனே குமார், சத்தமாக பேசாத அரசி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், உன்கிட்ட பேசணும், உன் கூட வாழ்நாள் முழுக்க சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறேன், நீ ஏன் அரசி என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்ல, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, இதை பற்றி நான் ராஜி அண்ணிக்கிட்ட சொன்னேன், அப்புறம் அவ்வளவுதான். ஏற்கனவே நீங்கள் என்கிட்ட பேசணும்னு முயற்சி செஞ்சதுக்கே ராஜி அண்ணி அவ்வளோ கோவப்பட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். மற்றபடி நீ உங்ககிட்ட உங்களை பார்க்கவோ பேசவோ எனக்கு விருப்பமே இல்லை, இங்கேருந்து கிளம்பி போங்க, அப்படி இல்லைன்னா எங்கள் அண்ணன்கிட்டலாம் சொல்ல வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. அரசி பேசவே பிடிக்கலன்னு சொன்னதுக்கப்புறமா குமாரால் அங்கே ஒன்றுமே செய்ய முடியல. ஏற்கனவே இப்போ தான் பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இதுக்கு மேலே இந்த அரசி வேற ரொம்ப சத்தம் போட்டுட்டானா இங்கே உள்ளவங்கெல்லாம் வந்துருவாங்க, நமக்கு தான் பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு உடனே குமார் எதுவுமே பேசாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. என்னதான் இருந்தாலும் அரசியோட மனசை மாற்றாமல் விட போகிறதில்ல, அரசி தான் என் மனைவி அப்படின்ற மாதிரியே யோசனை பண்ணிக்கிட்டு குமார் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதே மாதிரி சக்திவேல் சொன்னதால அரசியோட மனசை மாத்துறதுக்கு குமார் ரொம்ப முயற்சி செய்கிறாரு. அரசி எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் பின்னாடியே போயிட்டு இருக்காரு குமார். அரசிக்கிட்ட பேச ரொம்பவே முயற்சி செய்கிறாரு. அரசியோட மனசை மாற்றியே ஆகணும், அப்பதான் இந்த சொத்து நம்ம கைக்கு வரும் அப்படின்றதுக்காகவே சொத்துக்கு ஆசைப்பட்ட குமார் பிடிக்காத அரசி பின்னாடி போயிட்டு பெரிய பிரச்சனையில மாட்ட போறோன்னு தெரியாமையே அரசிக்கிட்ட பேசுறதுக்காக முயற்சி செய்கிறாரு.
இதனால் ரொம்ப கோவமாக இந்த அரசி குமாரை பலார்னு வச்சுட்டு, இனிமேல் என் பின்னாடி வந்தாலோ என்கிட்ட பேசணும்னு முயற்சி செஞ்சாலோ அவ்வளவுதான், என் அப்பா அண்ணன் என் அண்ணங்க அண்ணிங்க எல்லார்கிட்டையுமே நான் சொல்லிடுவேன். இதுக்கு மேலேயே நான் சும்மா இருக்க மாட்டேன் குமார். நம்ம குடும்பத்துக்கு ரெண்டு குடும்பத்துக்கு இடையில பிரச்சனை இருக்குது, ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்தோம் இப்படி செய்கிறதெல்லாம் தப்புன்னு புரியல. ஏற்கனவே ராஜியை நீ கல்யாணம் பண்ணிட்டு வர போய் உங்கள் அப்பா இங்கே ராஜியோட ராஜி அண்ணியோட அப்பான்னு எல்லாரும் எவ்வளோ பிரச்சனை செய்கிறாங்க. இதில் நீ வேற நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறியே, இதெல்லாம் சரியே கிடையாது, கிளம்பிப்போ அப்படின்னு நல்ல வெளுத்து வாங்கி அனுப்பிடுறாங்க அரசி. இதெல்லாம் செஞ்சாலும் அரசிக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. குமாரை நம்ம வெளுத்து வாங்கினாலும் பலார் பலார்னு வச்சாலும் திட்டி அனுப்புனாலும் மறுபடியும் மறுபடியும் நம்ம பின்னாடியே வந்து பேசணும்னு முயற்சி செய்கிறான். நம்ம மனசை மாற்றணும்னு இந்த குமார் நினைக்கிறான். இதெல்லாம் சரிப்பட்டு வராது, யார்கிட்டையாவது சொல்லணும், இந்த பிரச்சனை பெருசு பெருசாகிறதுக்குள்ளே நாம் இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு நினச்ச அரசி எல்லாருமே சாப்பிட உட்காந்துருக்காங்க. ஆனால் அரசி மட்டும் குமாரை பற்றியே யோசனை செஞ்சுக்கிட்டு சாப்பிடாம இருக்கிறத கோமதி பார்த்துட்டு, என்ன அரசி எல்லாரும் சாப்பிட்டு முடிக்க போகிறாங்க, நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்க, என்ன காலேஜில் ஏதாவது படிக்க வேண்டியது இருக்கா, அதை பற்றி தான் யோசிக்கிறியான்னு கேட்க, அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்றேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசி படிக்கிற நேரம் கூட எதையோ யோசிக்கிறத இங்கே வந்து ராஜி கவனிக்கிறாங்க. ராஜிக்கு இங்கே அரசிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அரசி அதை யார்கிட்ட சொல்லன்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கா அப்படின்றத ராஜி புரிஞ்சுக்கிறாங்க. அரசி யார்கிட்டையும் பேசாமல் இப்படி தனியாக இருந்ததே இல்லையே, ரொம்ப சந்தோஷமாக எல்லார்கிட்டையும் பேசுவா, யாருக்கும் எதுவும் பிரச்சனைனா கூட வந்து கேட்பாளே. ஆனால் அரசி வர வர இப்போ யார்கிட்டையும் பேசாமல் இருக்கான்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு நினச்ச ராஜி மெதுவாக அரசியை கூட்டிட்டு மாடிக்கு போகிறாங்க. ஆனால் அரசி ராஜியை பார்த்த உடனே ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. அண்ணி எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அதை எப்படி சொல்லனே தெரியல அண்ணி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு அண்ணி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசி ஏதோ ஒரு பிரச்சனையால மன வேதனையில அழுகுறான்றத ராஜி புரிஞ்சுக்கிட்டு அரசி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அரசி, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, வீட்டில் இத்தனை பேர் இருந்தும் உனக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் அப்படியே பார்த்துட்டு அமைதியா இருந்துருவோமா, நீ என்கிட்ட சொல்லு அரசின்னு கேட்ட உடனே இங்கே அரசி நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உங்க அண்ணன் குமார் எப்போ பார்த்தாலும் என் பின்னாடியே வந்து பேச முயற்சி செய்கிறாரு, பிடிக்கலன்னு நான் சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாரு, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு உங்கள் அண்ணன் பேசும்போது எனக்கு அவ்வளோ கோவம் வருது, இன்றைக்கி கோவத்தில் உங்கள் அண்ணனை பலார் பலார்னு வெளுத்து வாங்கிட்டேன் அண்ணி அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே இங்கே ராஜிக்கிட்ட சொல்ல, இதை கேட்ட ராஜு ரொம்பவே கோவப்படுறாங்க. அரசி நீ கவலைப்படாத, நீ செஞ்சதில் தப்பே இல்லை, அதான் குமாரை உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டியே, குமார் செய்கிறதெல்லாம் எனக்கே கொஞ்சம் பிடிக்காம தான் இருக்குது, அன்னைக்கு கூட தேவையில்லாமல் நீ சாப்பிட்டுட்டியா அப்படின்னு அங்கேருந்து பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுட்டு உடனே எங்கள் அப்பா கிட்ட குமாரனை பற்றி சொன்னேன். எங்கள் அப்பாவும் குமாரனை வெளுத்து வாங்கினாரு. மறுபடியும் இப்படி செய்கிறான்னா அவனை இதோட விட்டால் சரிப்பட்டு வராது, எங்கள் அண்ணனால் உனக்கு மறுபடியும் பிரச்சனை வராமல் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்பயும் போல் காலேஜுக்கு போய் நல்லா படித்து மாமா நினைக்கிற மாதிரி நீ ஒரு நல்ல வேலைக்கு போகணும். அது மட்டும்தான் உன் மனசில் இருக்கணுமே தவிர்த்து இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதெல்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது, கண்டுக்கக்கூடாது அரசி. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே வீட்டில் சொல்லணும். நீ ஏன் அதை பற்றி குழப்பம் யோசித்து குழப்பமாகக்கூடாது, புரியுதா அப்படின்னு ரொம்ப அழுதுட்டு இருந்த அரசிக்கு ஆறுதல் சொல்லி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க ராஜி. ராஜி யோசிக்கிறாங்க, என் அண்ணனாச்சேன்னு நான் அமைதியாக இருந்ததுக்கு இந்த குமார் இங்கே வீட்டில் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறான், வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறான். அரசியை பாண்டியன் மாமா முன்னாடியே கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து பாண்டியன் மாமாவையும் குடும்பத்தையும் அவமானப்படுத்தி வீட்டில் உள்ள எல்லாரையும் தலகுனிய வைக்கணும்னு நினைக்கிற இந்த குமார் போடுற திட்டத்தை நான் கண்டிப்பாக செயல்படுத்த விட போகிறதே இல்லை. என்ன தான் குமார் என் குடும்பத்தில் உள்ள ஆளாகவே இருந்தாலும் எனக்கு பாண்டியன் மாமா குடும்பத்தில் உள்ளவங்க தான் முக்கியம். இவங்க தான் என் குடும்பம். அவங்க என்னை பற்றி யோசிக்காமல் என்னை மகளாகவே ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்ன சொன்னதுக்கப்புறமா நான் எதுக்கு குமாரை பற்றி யோசிக்கணும்? குமார் என்ன செய்கிறது பெரிய தப்பு. அது ஏன் அதை அவனுக்கு புரிய வைக்கணும்னா கண்டிப்பாக இனியும் பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. குமார் மேலே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். குமார் இங்கே வீட்டில் இருந்துக்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு எந்த வேலையும் செய்யாமல் இப்படி வேற செஞ்சிட்ருக்கான்ல, நான் என்ன செய்ய போகிறேன்னு குமாருக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இங்கே ராஜி க அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, அரசி இன்றைக்கி உனக்கு காலேஜ் இல்லைல்ல, நான் சொல்கிற இடத்துக்கு வாயேன் அப்படின்னு அரசியை கூப்பிட்டுட்டு இங்கே ராஜியும் போலீஸை பார்க்க போகிறாங்க. ஆனால் அரசிக்கு எங்கே போகிறோன்னே தெரியாமல் ராஜி அண்ணி கூப்பிட்றாங்கன்னு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போக போலீஸ்கிட்ட போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே அரசியை சொல்ல சொல்கிறாங்க. அரசியும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குமார் வேறு யாரும் இல்லை சார், என் அண்ணன் தான். ஆனாலும் அவன் செய்கிறதெல்லாமே பெரிய தப்பு. இங்கே பாண்டியன் மாமா குடும்பத்தை அவமானப்படுத்தவும் இங்கே ஏற்கனவே சரவணன் மாமா கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கும் என்னையும் மீனாக்காவையும் அவன் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் மறைச்சி வச்சுருந்தான் சார். நாங்கள் அங்கேருந்து எப்படியோ வந்துட்டோம். அதனாலும் எங்கள் குடும்பத்தை நாங்கள் பெரிய பிரச்சனை செய்யக்கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையுமே நாங்கள் மறைச்சிட்டோம். எங்கள் அண்ணன் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கேளுங்க சார் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே ஒரு பக்கம் அரசி சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் ராஜி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்ட போலீஸும் குமார் மேலே தப்பு இருக்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, நாங்கள் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு உங்கள் அண்ணன் மேலே தப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் செய்ய வேண்டியதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமாரை தேடி முத்துவேல் வீட்டுக்கு போலீஸ் கிளம்பி போயிடுறாங்க. Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே குமாரை தேடி போலீஸ் முத்துவேலோட வீட்டுக்கு போயிடுறாங்க. முத்துவேல் உடனே சார் என்ன சார் ஆச்சுன்னு விசாரிக்க இங்கே குமார் நம்மளை தேடி தான் வந்திருப்பாங்களோ அப்படின்ற பயத்தில் ரூம்லேயே இருந்துடுறாரு. அங்கே வந்த போலீஸ் சக்திவேல் கிட்ட இங்கே குமாருன்னு யாருங்க இருக்கிறது, குமாரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது சக்திவேல், குமார் என் பையன்தான் சார், அவன் என்ன சார் தப்பு செஞ்சான், அவனை தேடி வீட்டுக்கே வந்திருக்கிறீங்க, என்ன சார் ஆச்சுன்னு கேட்க, நீங்கள் எதுனாலும் அங்கே வந்து பேசிக்கோங்க, நாங்கள் குமாரை கூப்பிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம், ரெண்டு பொண்ணுங்க குமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்க உடனே முத்துவேலும் அது யார் சார் ரெண்டு பொண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது வேற யாரும் இல்லை, உங்கள் வீட்டு பொண்ணு ராஜி, அந்த பாண்டியன் வீட்டில் இருந்த பொண்ணு அரசி, ஏதோ உங்கள் பையன் குமார் என்னெல்லாம் செஞ்சான்னு அங்கே நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், அங்கே வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு குமாரை அங்கே வந்த போலீஸ் கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
இங்கே ராஜி அரசின்னு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே வெளியில் வந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. உடனே சக்திவேல் ரொம்ப கோவமாக ராஜியை பார்த்து, ராஜி நான் உன்னை சும்மா விட மாட்டேன். குமார் எந்த தப்புமே செய்யாமல் இருந்தாலும் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சிட்டல, பார்த்துக்கிட்டே இரு, நான் என்ன செய்ய போகிறேன்னு பாரு. அண்ணன் பார்த்தீங்களாண்ணே, உங்கள் பொண்ணு ராஜி என் பையனை இப்படி மாட்டி விட்டுருக்கான்னுட்டு என் பையன் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டான், வேணும்னே இந்த பாண்டியன் சொல்லிதாங்க இந்த ராஜி இப்படிலாம் செஞ்சிட்ருக்கா அப்படின்னு இங்கே முத்துவேல் கிட்ட சொல்ல, குமாரை போலீஸ் கூட்டிகிட்டு போனதால் ரொம்பவே பதட்டமாக பயந்துக்கிட்டே சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேரும் பின்னாடியே போகிறாங்க. குமாரை கூட்டிகிட்டு வந்த உடனே என்ன ஏதுன்னு விசாரிக்க ராஜியும் அரசியும் சொன்னது எல்லாமே உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டு குமார் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருக்காரு, அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னுட்டு போலீஸ்க்கு நல்லாவே புரிய வருது. அதனால குமாரை வெளியில் விடக்கூடாது, இந்த மாதிரியான தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு ரொம்பவே மனவேதனையை கொடுத்துட்ருக்கான்னு சொல்லி இங்கே குமாரை ரொம்பவே வெளுத்து வாங்குறாங்க, பலார் பலார்னு வைக்கிறாங்க. அந்த சமயம் இது எல்லாத்தையுமே அங்கே வந்த சக்திவேல் பார்த்துட்டு, பாருங்கண்ணே உங்கள் பொண்ணு ராஜியால் என் பையன் எவ்வளோ அனுபவிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு ஒழுங்காக கல்யாணமும் நடக்க மாட்டேங்குது, இந்த ராஜி வேற இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து தேவையில்லாமல் என் பையனை வெளுத்து வாங்குறாங்க, இதெல்லாம் பார்க்கறதுக்காகவா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கே சக்திவேல் ரொம்பவே அழுகிறாரு. இங்கே முத்துவேலுக்கு என்ன சொல்லனே தெரியல. இங்கே குமார் தேவையில்லாத வேலையை செய்ய போய் தான் ராஜி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, ஆனாலும் சக்திவேல் அதை புரிஞ்சுக்காம பேசுறானேன்னு சொல்லிட்டு உடனே முத்துவேல் சொல்றாரு, சக்தி என்னதான் இருந்தாலும் குமார் செஞ்சது தப்பு தானே, அதனால தானே ராஜி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, உன் பையன் குமார் செஞ்சதும் தப்பு தானே, இவன் அரசிக்கிட்ட போய் பேசாம பிரச்சனை செய்யாம இருந்திருந்தா ராஜி கோவத்துல எதுக்காக இப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க போறா, உன் பையன் மேலதான் தப்பு இருக்கு சக்தி, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ, இங்க ராஜி செஞ்சதுல எந்த தப்புமே இல்லை, இனியாவது குமார் திருந்துறானான்னு பார்ப்போம் அப்படின்னு ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு முத்துவேல். அங்க போலீஸ் குமாரை வெளுத்து வாங்குறாங்க. இனி இப்படிப்பட்ட தப்பை நீ செய்யவே கூடாதுன்னு சொல்லி சொல்லி வெளுத்து வாங்குறாங்க. இதை பார்க்கும்போது சக்திவேலுக்கு தாங்க முடியல. அண்ணே இப்போ கூட உங்க பொண்ணுக்கு தானே நீங்க சப்போர்ட் பண்றீங்க, குமாரை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா, குமாரை எப்படி வெளுத்து வாங்குறாங்கன்னு பாருங்கன்னு சொல்லி குமாரோட நிலைமையை பார்த்து என்ன செய்யனே தெரியாம கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு சக்திவேல்.